நான் ரஜித் யாழ்ப்பாணம்.
நான் சுகாதார திணைக்களத்தில் பிளம்பர் டெக்னீஷியனாக இருக்கேன்.
நாங்கள் ஆ இலங்கை தயாரிப்பு, அது முக்கியமாக யாழ்ப்பாண தமிழன்ற தயாரிப்பு. சரிதான்.
சாதாரண மனுஷராடா கூட செய்யலாம், அதில் முயற்சி இருக்கவும். இல்லை
என்ன செஞ்சிருக்கிறீங்க அந்த மக்களை சொல்லுங்க.
மெஷின் ஐயாயிரம் ஆர்பிஎம், அதை ஐம்பது ஆர்பிஎம்மாக லிவர் இன்ஜின் உண்டு மோட்டிவேட் பண்ணி மாற்றி ஐம்பது ஆர்பிஎம்மாக ஆக்கியிருக்கேன்.
இது என்ன? ஆ ஆ ஆ
டேங்க் வந்து டொய்லெட் பைப், அதுக்கு ரெண்டு இன்கேப் கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் ஓடலாம்.
ம் ம்
ஐம்பது மைல் பஞ்சியாவத்தையில் வேணது.
மிஷின். ஓ ஆ எவ்வளோதுக்கு வந்தீங்க?
நான் செல்லு மல்லாத்துல இருந்து வந்து யாழ்ப்பாணம் வந்து இது முழுக்க ஓடி திரிஞ்சு திருப்பி மல்லாம ஒரு லிட்டர் விட்டால் எனக்கு ஒரு பத்து நாளைக்கு சமாளி.
ம் இது யாருக்காச்சும் செஞ்சு கொடுக்குற ஐடியா ஏதாச்சும் இருக்கா?
அப்படியா? ஓ இல்லை, அதுக்கு எனக்கு விருப்பம், ஆனால் டைம் இல்லை.
ஆ, அப்படியா? இந்த பைக் இருக்கா நானும் ஓடி பார்க்க போகிறேன். இந்த காணொலி பற்றிய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல தெரிவிங்க. வாங்க எப்படி இருக்குன்ற ஓடி நான் வந்து இப்போ திருப்பிட்டு வரேன். ஓ ஓடுற கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு பாருங்க.
அது ரெண்டு தரம் வேற எவ்வளோ கொடுத்தீங்கன்னா சரி.
உழக்கணுமா? சும்மா ஓட வேணாம். ஓகே, இந்த காணொலி பற்றிய கருத்துக்களை வந்து மறக்காம கமெண்ட்ல தெரிவிங்க. அண்ணன் ஃபோன் நம்பரை கொடுத்துருக்குறேன். ஓகே ரோலே, பாய். வணக்கம் ராவுலே, நான் ரஜித் யாழ்ப்பாணம். நான் சைக்கிள் சைக்கிளில் வந்து என்ஜின் பூட்டி இருக்கு. அந்த என்ஜின் வந்து எப்படி ஒர்க் பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் பெட்ரோலும் மண்ணெண்ணையும் கலந்த ஒரு என்ஜினில் ஒர்க் பண்ணி இது எப்படி யார் செஞ்சதுன்றதை பற்றி தான் நாங்கள் இதில் பார்க்க போகிறோம். ஆனால் ரொம்ப பாரமாக இருக்குது போல இந்த சைக்கிள். அந்த அண்ணா நிற்கிறார், இந்த மோட்டார் சைக்கிளா இல்லாட்டி என்னன்னு சொல்லலாம் இதை?
இது ஒரு ஸ்ரீலங்கன் தயாரிப்பு.
ஆ இலங்கை தயாரிப்பு, அது முக்கியமாக யாழ்ப்பாண தமிழன்ற தயாரிப்பு. சரிதானே? அப்போ எப்படி இருக்குன்றதெல்லாம் நாங்கள் இதில் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மறக்காம அந்த காலை பற்றி கருத்துக்களை தெரியுங்க. அன்னையோட எதுவும் கதைக்கணும்னா அண்ணன் ஃபோன் ஃபோன் நம்பர் நான் உங்களுக்கு தரேன். இது ஒரு சைக்கிள் தான். சைக்கிளை வந்து மாற்றப்பட்டிருக்கு, ஒரு மோட்டார் சைக்கிள் நிலைக்கு மாற்றப்பட்டிருக்கு. எப்படின்றதை நான் இப்போ அன்னையோட கதைச்சு பார்ப்போம் என்ன எப்படி இருக்குன்னு சொல்லி. இது ஒரு யாழ்ப்பாண தமிழன்ற தயாரிப்பாக இருக்குது. செயினுகள் எல்லாம் பூட்டி தான் இருக்குது. இது எப்படின்றதெல்லாம் நான் அன்னையோட கதைச்சு தெரிஞ்சுள்ளோம். வணக்கம் அண்ணா.
ஓ வணக்கம் அண்ணா.
அண்ணன் பேர் வந்து
சூட்டிங்கன்னா தெரியும்,
ஆ எவ்வளோ நீங்கள்?
சொந்த இடம் மல்லாகம்.
ம்
எனக்கு பலதரப்பட்ட சிநேகிதங்களுக்கு கடைச்சல் பற்றையிலிருந்து இரும்பு போ சீப்பாக எடுக்கக்கூடிய எல்லா ஃப்ரெண்டும் எங்களோட மெக்கானிக்கல் சிஸ்டத்தோட உள்ளாக்கள். நான் சுகாதார திணைக்களத்தில் பிளம்பர் டெக்னீஷியனாக இருக்கேன்.
ஆ டெக்னீஷியனால தான் இப்போ இந்த இப்படி ஒரு வேலையை ஒன்றை செய்ய முடியும்ன்றது நீங்கள்.
இல்லை இல்லை, சாதாரண மனுஷராடா கூட செய்யலாம், அதில் முயற்சி இருக்கணும்.
ம் ரைட்.
முற்று முழுதாக ஈடுபாடு இருந்தால் தான் செய்யக்க ஃபெயில் ஆகலாம்.
ம்
நானே செய்யக்க மூன்று தரம் ஃபெயில் ஆகித்தான் நாலாம் தரம் தான் சக்ஸஸ் ஆனது.
ஆ
ஆனால் ஒரு தட்ட யூடிவி சேனலோ அல்லது ஏதாவது ஒரு சேனலில் இருந்தோ எடுத்து மோட்டிவேஷன் செய்யலை. இது எந்த சுயமான புத்தியில்.
என்ன செஞ்சிருக்கிறீங்க அந்த மக்களை சொல்லுங்க.
இது என்னென்னு சொன்னால் மெஷின் ஐயாயிரம் ஆர்பிஎம், அதை ஐம்பது ஆர்பிஎம்மாக லிவர் இன்ஜின் உண்டு மோட்டிவேட் பண்ணி மாற்றி ஐம்பது ஆர்பிஎம்மாக ஆக்கியிருக்கிறார்.
ஆ ஆ ஆ ம்
அதை பேண்டு வீலால் பெரிய வீல் போட்டு புற வீலுக்கு சின்னனா போட்டு பத்து ஆர்பிஎம்மாக ஆக்கி கிடக்கு.
ஆ
அப்பான்னு அதுக்குரிய ஹோஸ் பவர் வேறு, ஒரு ஆளை வச்சு இழுக்கிறதுக்குரிய ஹோஸ் பவர் வேறு.
ஆ ம்
மற்ற இது டேங்க் வந்து டொய்லெட் பைப், அதுக்கு ரெண்டு இன்கேப் போட்டு சைக்கிள் வால்கட்டை கீழே போட்டிருக்கு.
ஆ
இது பெட்ரோல் டேங்கின் மூடி அரை இஞ்சி பைப் இன்கேப்,
ஆ ஆ
அரை இஞ்சி பைப்
ம்
ஃபோர் சாக்கெட் பேல் சாக்கெட் போட்டி அரை இஞ்சி பைப்பில் டேங்க் சரி கட்டி கிடக்கு.
ம் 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 எத்தனை லிட்டர் டேங்க்?
இது சரியாக கெப்பாசிட்டி ஒரு லிட்டர்.
ம்
ஒரு லிட்டரில் கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் ஓடலாம். ஐம்பது மைல் ஸ்பீடில் போகும்.
ஆ
மீட்டரெல்லாம் செட் பண்ணி கால்குலேட் பண்ணால் ஐம்பது மைல் ஸ்பீடில் போகும்.
ம் ம் இது என்ன சாமான் இது?
இது டிவர் இன்ஜின் என்று சொல்லி ஐயாயிரம் ஆர்பிஎத்தை ஐம்பது ஆர்பிஎம் ஆக்குது.
ம் ஆ right right.
Double racer போட்டு இது மோட்டிவேஷன் செய்தது. நாங்கள் பார்த்து ஓ ஸ்பீட்டை குறைச்சி கோஸ் பவரை கூட்டியிருக்கு.
ஸ்பீடாக குறைச்சிருக்கிறீங்க. ஆ ரைட். அப்போ இதில் ரெண்டு சைன் இருக்கு, என்ன காரணம்?
ஸோ இது என்னென்னு சொன்னால் தச்சு தவறி என்ஜின் ட்ரபுள் அல்ல ஹைவே டிராஃபிக் என்று சொன்னால் உலக்கி ஓடலாம்.
ஆ ரைட்.
என்ஜினை ஸ்லோ பண்ணினா இதுக்கு யமகா ஃபிஃப்டீன் பிரேக் ஷூவை பாதியாக அறுத்து அதை பேருந்து நாலு துண்டாக்கி இதுக்கு ஒரு கிளச் மாடல் செட் பண்ணியிருக்கு.
ஆ ஆ
இப்போ நாங்கள் ஸ்டார்ட் பண்ணி நார்மலாக ஸ்லோவாக்கினா என்ஜினுக்கும் சைக்கிளுக்கும் தொடர்பு வராது.
ம் ஆ ஆ
இப்போ ஸ்டார்ட் பண்ணி காட்டுறேன்.
ஆ ரைட். ஆ இந்த என்ஜின் வந்து எவ்வளோ ஸ்பீடை வந்து குறைச்சிருக்கிறீங்க. என்ன என்ஜின் ஸ்பீடை வந்து குறைச்சபடியாக தான் உங்களால் சைக்கிளில் அதை வந்து மேனேஜ் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கு.
ஓ என்ஜின் ஸ்பீட் குறைச்சோன்னா கவுனர் கட் ஆக்கிடும், சில்லுக்கும் என்ஜினுக்கும் தொடர்பாக நிப்பாட்டிடும், சாதாரண புஷ் சைக்கிள் ஆகிடும்.
என்ன ம் பாருங்க என்ன ஸ்பீடாக சீல் சுற்றி கொண்டிருக்கண்டு மோட்டரை நிப்பாட்டியும். ஓகே ஓகே ஓகே, நன்றி அண்ணா, நன்றி. ஓ சைனா கலடி.
அதை கொடு.
இப்போ இந்த வாகனத்தை செய்யறதுக்கு உங்களுக்கு எவ்வளோ செலவாயிருக்குமா?
எனக்கு ஒரு ரூபா காசும் செலவழிக்கல.
ஆ
என் மல்லாத்து கடைச்சல் பெற்ற சிநேகிதங்கள், என்னுடைய சிநேகிதங்கள், இது சம்பந்தப்பட்ட நான் ஏற்கனவே ஒரு ஆணி நட்டு கீழே விழுந்தாலும் எடுத்து பக்கத்துக்கு போட்டு கொண்டு போகிறார்.
ம்
நான் எந்த முயற்சியும் மற்ற வெல்டிங்கில் இருந்து சகல தொழில்நுட்பமும் நான் வீட்டையே செப்பரேட்டாக வச்சிருக்கிறேன்.
ம் ம்
ப்ரைவேட் வேலை செய்கிறையில் ஆஃபீஸும் என்னுடைய ஹார்ட் ஒர்க்கும்.
ஆ முக்கியமாக என்னென்ன எப்படி பார்த்தாலும் இதுக்கு ஒரு செலவு உண்டு இருக்குது தானே. இந்த இந்த என்
இல்லை இல்லை செலவு எனக்கு மிஷின் பஞ்சியாபத்தில் வேணது ரெண்டாயிரத்தி அஞ்சூறு மூவாயிரம் ரூபாய்க்கு ஸ்பேர் பார்ட்ஸாக எடுத்து செய்தேன் நான்.
ஓ ஆ எவ்வளோதுக்கு வந்தீங்க? ஆ
மற்ற இதுகள் எல்லாம் எங்கள் ஃப்ரெண்ட் படிகள் வாப்பு எல்லாம் ஃப்ரெண்ட் படிகள், மற்ற கடைச்சல் தொழிலாளி என்னுடைய ஒரு ஐம்பது அறுபது வயது சிநேகிதம் அவர் மல்லாகம் கோட்சடி இது பஸ் டிப்போ அதுக்குள்ளே உள்ள நேராக உள்ள தொங்கல்ல ஒரு கடைச்சலகம் வச்சிருக்கிறார்.
ஆ ஆ ஆமாம். ஆ ரைட்.
அவன் ஹெல்ப்பும் மோட்டிவேஷன் நான் பிளான் பண்ணி கொடுக்குறத அவர் செய்து தருகிறார்.
ஆ இப்போ ஒரு லிட்டர் நீங்கள் மண்ணெண்ணையும் பெட்ரோலும் எவ்வளோ வேணா கலந்து எப்படி ஓடுறீங்க? எத்தனை கிலோமீட்டர்?
ஒரு லிட்டர் பெட்ரோலுக்கு அஞ்சு லிட்டர் மண்ணெண்ணெய், காப்போத்தில் ஓயில்.
ஆ ஒரு லிட்டர் பெட்ரோலுக்கு அஞ்சு லிட்டர் மண்ணெண்ணெய்.
அஞ்சு லிட்டர் மண்ணெண்ணெய்.
ஆ காப்பத்தில் ஒயிலும் ஒன்று.
ஓ காப்பத்து எந்த டூ ஸ்ட்ரோக் இன்ஜின் ஓயில் கலந்தான் ஓடணும்.
ஆ ஆ ரைட். எத்தனை கிலோமீட்டர் ஓடலாமோ ஒரு லிட்டருக்கு?
நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் மேக்சிமம் ஓடும்.
நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் நாங்கள் தொடர்ந்து போகக்கூடிய மாதிரி இருக்குமா?
ஓ தொடர்ந்து ஹீட் பண்ணாத ஏர்கூல் என்ஜின் இது.
ஆ ஆ
புல்லு வெட்டுற மிஷின் தானே, அது ஏர்கூல் மிஷின். எந்த அளவு லாங் ட்ரிப் ஓடினாலும் என்ஜின் இருக்கிற அளவுக்கு இல்லை. நான் தெல்லி மல்லாத்துல இருந்து வந்து யாழ்ப்பாணம் வந்து இது முழுக்க ஓடி திரிஞ்சு திருப்பி மல்லாமல் ஒரு லிட்டர் விட்டால் எனக்கு ஒரு பத்து நாளைக்கு சமாளிக்கும்.
ம் அப்படியா?
ஓ
இப்படியான ஒரு இது யாருக்காச்சும் செஞ்சு கொடுக்குற ஐடியா ஏதாச்சும் இருக்கா?
இல்லை, அதுக்கு எனக்கு விருப்பம், ஆனால் டைம் இல்லை.
ஆ அப்படியா?
செய்து கொடுக்க விருப்பம் வேணுமென்று சொன்னால் மோட்டிவேஷன் காட்டி கொடுக்கலாம்.
ஆ முக்கியமாக என்ன சொல்கிற இது, ஏன்னா இந்த பக்கத்தில் நிற்கிறார் பாருங்க, இது என்னுடைய சைக்கிள். இவர் வந்து பேட்ரி கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி கிலோமீட்டர் ஓடுவார் ஒரு கா பேட்டரி சார்ஜ் போட்டால். அப்போ இது வந்து உங்கள்கிட்ட ஒரு லிட்டர் பெட்ரோலுக்கே வந்து நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் ஓட மாட்டீங்க.
ஓ நூற்றி ஐம்பது
எங்களுடைய இங்கே பாருங்க பக்கத்துல இருக்கு பெரிய ஒரு நிலையம் ஒன்று, அது என்ன பேர் அதுக்கு?
அது ஓ போலீஸ் இல்லை.
போலீஸ் நிலையம். அவையலால் ஒரு பிரச்சனை இல்லையா?
என்னென்னு சொன்னால் இது நாங்கள் அந்த ரேஸுக்கு ஓடுறையில் தானே இப்போ இடம்பொருள் ஏவல், இடம் தேவை வழி கொண்ட இடம் என்று சொன்னால் ஓடுவோம்.
ஆ ம் ம்
அப்படி இல்லாட்டி புஷ் சைக்கிள்கிட்ட வேகமாக போனாலே உடம்புக்கு நோய் இல்லை தானே.
ம்
மற்ற பாதசாரிகளுக்கு இடைஞ்சல் இல்லாமல் ஓடினா ஒரு பிரச்சனையும் பெறாது தானே.
ஆ போலீஸ்காரன் மறைச்சி பார்த்துருக்கணுமா?
மற்ற இல்லை இல்லை ஒரு நாளும் மறைக்கல. நாற்பத்தெட்டு சிசிக்கு எலவுட் இருக்குது.
ஆ ரைட்.
நார்மல் மோட்டார் பைக்குக்கே நாற்பத்தெட்டு சிசிக்கு நம்ம பிளேட்டில் லைசன்ஸ் இல்லை. ஆனால் இது நாற்பத்தெட்டு சிசி இல்லை, இருபது சிசி தான் இந்த என்ஜின் பவர்.
ம் ஆமாம். இல்லை என்றாலும் ஒரு என்ஜினை போட்டு இப்படி ஓடைய அவையலால் ஏதாச்சும் பிரச்சனை வந்ததாண்டா அறிஞ்சு கொள்ளத்தான்
இல்லை இல்லை ஒரு நாளும் பிரச்சனை வரவும் இல்லை. பிரச்சனை வரக்கூடிய மாதிரி நான் நடக்கவும் இல்லை.
நடக்கவில்லையா? ரைட். போலீஸ்காரன் என்றால் நாங்கள் என்ஜினை நிப்பாட்டி போட்டு காலால் உலகிட்டு போட்டோம்.
ஸோ காலால் கொண்டு போயிடுவோம்.
மிக சந்தோஷம் அண்ணா. உண்மையில இப்படி ஒன்றை செய்கிற என்று சொன்னால் என்ன விலை முடியும் அண்ணா?
இல்லைண்ணா, கிட்டத்தட்டனா மிஷின் ஒரு பதினாறாயிரம் ரூபா முடியும்.
ம்
ஆனால் மிஷினோட வேண்டியக்க எங்களுக்கு தேவை மிஷின் மட்டும்தான்.
ம்
அங்கால உள்ள ஸ்பேர் பார்ட்ஸை ஆறு ஒரு தேவை உள்ள ஆளுக்கு கிட்டத்தட்ட ஆறாயிரம் ஏழாயிரம் ரூபாய் கொடுக்கலாம்.
ம்
அந்த புல்லு வெட்டுற மிஷினுக்குரிய அச்சு முன் பிளேட்டுகள் அதுகள் எல்லாம் செட்டாக கொடுக்கல ஒரு ஆறாயிரம் ரூபாய் கொடுத்தா எங்களுக்கு மிஷின் முடிக்க போகிற ஒரு பயன் ப பன்னிராயிரம் ரூபாய் பதிமூவாயிரம் ரூபாய் காசாக முடிக்க போகுது.
ம் பண்ணி ம்
இந்த டிவர் இன்ஜின் பார்த்து செய்கிறேன்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரம் ஐயாயிரம் ரூபா செலவழிக்கும்.
ம் ம் ம்
மற்ற இதெல்லாம் கிளச் மாடல் கேபிள் சைக்கிள் இருக்கல்லோ, அதுண்ட அது ஆறு எட்டு வீலோட வரும்.
ம் ஆமாம். ம்
அதை வெட்டி செட் பண்ணி ஒரு வீலை மட்டும் செட் ஆக்கியிருக்கு.
ஆ அதுக்கும் ஒரு செலவு இருக்குது தானே என்ன?
அது பஞ்சாபத்தில் போனால் நூறுரூவாய்க்கு போயிடலாம் இரும்பு விலைக்கு.
ஆ அவ இதோட முக்கியமாக ஒரு சைக்கிளை தான் இதில் ஒரு கெட்டப்புக்கு மாற்றிருக்கு.
ஓ புஷ் சைக்கிளை தான் முடிவு செஞ்சிருக்கு.
ஆ இதுலேருந்து கரண்டெல்லாம் கொடுத்து லைட்டும் போட்டுருக்கீங்களோ?
ஓ இதில் திராசுண்ட பேட்ரி லேண்ட் பண்ணுறது இதுக்கு லேண்டிங் இருக்குது.
ஆ ஆ ஆ ரைட்.
அதை எல்லாம் பேக்கெட் அடிச்சு கிடக்கு. இதில் ஹெட்லைட் இருக்குது.
ஆ ஓ ஆ ரைட், சந்தோஷம்.
ஹெட்லைட் முன்னுக்கு இருக்குது, பின்ன பாக் லைட் பிரேக் லைட் இருக்கும், டிம் லைட்டுகள் கொஞ்சம் சோடிச்சு வச்சுருந்தானே. இப்போ கனகாலமாக ஓடையில் மூன்று வருஷம் மோட்டிவேஷன் செய்து, கொரோனா நேரம் பெட்ரோல் இல்லாத நேரம் மோட்டிவேஷன் செய்தது.
ஆ அப்படியா? ஆ right right. அப்போ இது கிட்டத்தட்ட ஒன்று செய்கிறேன்னு சொன்னால் நார்மலான ஒரு விலை ஒன்று சொல்லுங்கள் பார்ப்போம்.
ஒரு இருபதாயிரம் ரூபா மிச்சம்.
இருபதாயிரம் மிச்சம். சைக்கிள் காசு.
ஓ சைக்கிள் எப்படியும் ஒரு இப்போ வீட்டுக்கு வீடு ரெண்டு வாகனம், ரெண்டு கயர்ஸ், ரெண்டு ஆட்டோ, ஆறு எட்டு மோட்டார் பைக்.
ம் சைக்கிள். ம் ஆனால் இப்போ சைக்கிள்லாம் இல்லை என்ன?
ஆனால் சைக்கிள் இருக்குது, கோடிக்கை கொண்டே கட்டி தொங்க விட்டுருப்பாங்க.
ஆ அந்த சைக்கிளை இப்படி மாற்றலாம் அவன் அண்ணன் ஐடியாவால்.
ஓ ஓ ஐடியாவில் அதாவது இதில் ஆர்வம் உள்ளாக்கலன்னு சொன்னால் நான் மோட்டிவேஷன் நான் கொடுப்பேன்.
ஆ அப்படியா?
ஓ இதில் டெக்னிக் எங்கே என்ன சாமான் எடுக்கிறது என்ற விஷயம் நான் சொல்லிக் கொடுப்பேன்.
ஆ ரைட். ஆ மு முழுமையான அறிவை நீங்கள் கொடுப்பீங்க அவைகளுக்கு.
ஓ முழுமையான அறிவு வேணுமென்று சொன்னால் அவ பா பார்ட் டைமாக வந்து என்னோட ஜாயின் பண்ணுவினம்னு சொன்னால் அவைக்குரிய ஒர்க் என்ன மாதிரி இது செய்கிறது அசம்பிள் எல்லாம் நான் காட்டி கொடுப்பேன்.
அப்போ உங்களுடைய தொலைபேசி இலக்கத்தை சொல்லிவிடுங்களேன்.
சைபர் எழுபத்தேழு எண்பத்தெட்டு தொண்ணூற்றி மூன்று இருநூற்றி ஐம்பது.
ம் ம் ரைட். இந்த இந்த ஃபோன் நம்பரை நான் இதில் பொது வழியில் கொடுக்குறதால உங்களுக்கு எதுவும் பிரச்சனை இல்லை தானே?
இல்லை இல்லை அந்தளவு பெரிய ஆள் இல்லையா?
ஆள் இல்லாட்டியும் கண்டபடி அடிப்பாங்க.
இல்லை இல்லை அடிச்சா இது சம்பந்த துறை சார்ந்த யாராவது என்ன கால் பண்ணலாம்.
சரி ஓகே. அப்போ நான் கூட ஆ ரைட் அதான்.
ஏண்டா என்னால் செய்து கொடுக்க டைம் இல்லை.
ஆ
ஆனால் இந்த என்னென்ன பொருள் எங்கெங்கே எடுக்கலாம் என்றதையும் நட இதுக்குரிய பிளானிங் என்னென்ன மாதிரி செட்டப் பண்ணுறதையும் நான் காட்டி கொடுப்பேன்.
ம் கண்டிப்பாக நல்ல மனசு.
ஓ என்னென்னு சொன்னால் இது மெக்கானிசம் என்னோட அழிஞ்சு போகக்கூடாது.
ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக.
இப்போ என்ன மாதிரி டெக்னிக்கல் காலேஜ் அங்கே படிக்கிற படிகள் கன பேர் இருக்காங்க, அவங்கள தட்டி கொடுக்க ஆள் இல்லை.
ஓ ஆ அப்படி கண்டிப்பாக கண்டிப்பாக. ஏன்னா அந்த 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 ரிக்கை வந்து சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க.
ஓ கை கொடுத்து மேலே தூக்கி விட ஆள் இல்லை. ஓ சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. என்னென்னு சொன்னால் நானும் ஒரு கராஜில் கன வருஷமாக வேலை செய்தேன்னா, ஒரு மோட்டார் பைக் ஒரு சொந்தக்காரன் கராஜில் வேலை செய்தேன். எல்லாம் செய்ய மட்டும் விடுவான். அந்த மோட்டார் பைக்குக்கு டைமிங் பைக்கேக்க தீவண்டு அனுப்பிடுவான்.
ஆ டீ வேண்டாம்டா.
அந்த மோட்டார் பைக்கில் முதல் மெக்கானிசம் சரியான டைமிங். அந்த டைமிங் வச்சா தான் பிஸ்டன் தொப்புக்கு வரைக்க பிளாக் ஸ்பார்க் பண்ண வேணும்.
ஆ ஆ
தொப்புக்கு வந்து உதைப்பு வரைக்க பிளாக் ஸ்பார்க் பண்ண வேணும், ஃபயரிங் வர வேணும்.
ஆ ரைட்டு.
அது அந்த சரியான டைமிங் வச்சா தான் அந்த எங்கின் சீரான ஸ்டார்ட்டும் இருக்கும், சீரான ஓட்டமும் பெறும்.
ஆமாம்.
அந்த டைமிங் வைக்கிற நேரம் எங்களை டீ வேண்டியதியா பட வேண்டியான்னு கடைக்கு அனுப்பிடுவான்.
ஆ அப்படியா? ஐயோ.
சரியாக கஷ்டப்பட்டு தான் இந்த தொழிலுக்கு வந்தேன் நான்.
கண்டிப்பா
ஆனால் <clears throat> மென்மேலும் செய்கிறதுக்கு ஆசை, வருமானங்கள் அதுகள் குடும்ப சூழ்நிலைகள் சிலது தடையாக இருக்கும்.
கண்டிப்பா. ம்
எப்படியும் இயலக்கூடியதை கண்டுபிடிச்சு கொண்டான் இருப்போம்.
ம் நீங்கள் இதை தொலைபேசி இலக்கம் பொது வழியில் கொடுத்துருக்குறீங்க தானே?
ஓ
ஒரு யாராச்சும் செய்யணுமாண்டா சாமான் பண்ணி தந்தா கூட செஞ்சு கொடுப்பீங்க தானே?
இல்லை இல்லை நான் செய்து கொடுப்பேன் என்று உத்தரவாதம் செய்யலாம்.
இல்லை. ஆ
ஏன்னா நான் ஒரு நேரம் ஒவ்வொரு இடத்துக்கும்
ம்
ஃபோன்லாம் டியூட்டி.
ஆமாம்.
அப்போ டியூட்டிக்கு நான் போகிறபடியாக எனக்கு அந்த டைமிங்ன்றது கிடைக்கல். நான் அசம்பிள் கொடுப்பேன்.
சரி சரி.
மற்ற பா பைக்கை சைக்கிளை பார்க்கில் பார்க்கலாம்.
ம்
மற்ற என்னை விட கட்டிக்காரர் எத்தனையோ பேர் இருக்கிறான் தானே.
கண்டிப்பாக கண்டிப்பாக. அந்த இதுதான் தொழில்நுட்பம்டா, இதை செய்கிறதுக்கு ஆள் இருக்குது தானே நான் காட்டுறதுக்கு.
ஓ இப்போ என்னை விட எத்தனையோ யாழ்ப்பாணத்து எத்தனையோ கடைச்சல் பற்றக்காரர் எத்தனையோ மெக்கானிசம் எத்தனையோ பேர் இருக்கிறார்.
ம் இப்போ நானும் ஒருக்கா ஓடி பார்க்கலடா.
ஓ ஓடி பார்க்கலாம் ஓடி பார்க்கலாம்.
ஒருக்கா ஓடி பார்க்க, ஒருக்கா வெளியில் எடுத்து தரீங்களா?
ஆமாம்
நானும் இருக்கா இந்த பைக்கை இருக்கா நானும் ஓடி பார்க்க போகிறேன். இந்த காணொலி பற்றிய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல தெரிவிங்க. வாங்க எப்படி இருக்குன்ற ஓடி பார்ப்போம். இப்போ அண்ணா ஸ்டார்ட் பண்ணுறீங்க. ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே தான். இது எப்படி நான் ஓடுறது? இதை செஞ்சுட்டு எப்படி ஸ்பீட் கூட்டுறது எப்படி?
புஷ் சைக்கிள் மாதிரி ஓடுங்க, ஓடி இதை ஆக்சிலேட் பண்ணால் கூடி குறை.
ஆ ஆ ரைட். இப்போ ஏன் ஓட இல்லை இப்போ நீங்கள்?
இல்லை இல்லை, அது சாடையா தண்டி விட்டால் சரி.
ஆ ஆ அப்படியா?
காலால்
Right right right. அப்போ நீங்கள் ஒரு ஓடிட்டு வாங்க. அண்ணி ஒருக்கா ஓட வைப்பேன் முதல்ல. ஆ ஒருக்கா புஷ் சைக்கிள் மாதிரி இருக்கா உழக்கணும் தானே. இங்கே பாருங்க பாப்போம், நாங்களும் ஒருக்கா ஓடி பார்ப்போம் எப்படி இருக்கு அந்த அனுபவம்ன்றதை பார்ப்போம். சரி தானே? பாருங்க அந்த அண்ணா வந்து இப்போ திருப்பிட்டு வராரு. என்ன பார்த்தீங்களா? நாங்களும் ஒருக்கா ஓடி பார்ப்போம். இது அண்ணா இது வந்து கிட்டத்தட்ட எத்தனை கிலோ வரும் அண்ணா? எத்தனை கிலோ வரும்?
மிஷின் பாரம் பத்து கிலோ, ஃபுல்லாக மோட்டிவேஷன் எக்ஸ்ட்ராவாக பத்து கிலோ சேர்ந்துருக்கு.
ஆ சைக்கிள். ஆ ரைட் ரைட். சரி அண்ணா, ஒருக்கா
புஷ் சைக்கிளை விட பத்து கிலோ சேர்ந்துருக்கு.
ஒருக்கா ஓடி பார்ப்போம். இப்போ நாங்கள் ஒருக்கா ஓடி பார்ப்போம் என்ன செய்யுதுண்டு. ஓ ஆ ஆ ஒருக்கா.
சாடையா முண்டு நீங்கண்டா சரி.
ஆ இது வந்து என்னன்னு சொன்னா பாத்தீங்கன்னா பயங்கர ஒரு பாரமும் ஒரு கஷ்டமுமா இருக்கிற மாதிரி தான் இருக்கு எனக்கண்டா. ஓ காட், அந்த என்ஜின் போட் வந்து எப்படி, ஐயோ அந்த என்ஜின் போட் வந்து எப்படி சத்தம் போட்டு இருக்கும் அதை மாதிரி இருக்கு. பத்தாத்துக்கு ஓ ஓடுற கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு பாருங்க.
அது ரெண்டு தரம் ஓ இல்லை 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 அது என்ன சொன்னால் ஒரு தடுக்கிலும் அவன் பக்கத்துல இருந்து அவன் கையை பிடிச்சி புடரியில தட்டி இதை போடு கீரை போடுண்டுவான்.
கஷ்டமா இருக்கு, எங்க ஓடுற மாதிரியே தெரியல. ஓ ஆ அதை மாதிரி அதை மாதிரி தான் இருக்கேன் இது.
ஓ ஒரு நாள் ரெண்டு தரம் நீங்கள் ஓடிட்டீர்கள் என்று சொன்னால் அது
ஆ அந்த மற்ற அந்த அந்த முன் கரியல் வந்து கொஞ்சம் பாரமா இருக்கிற மாதிரி இருக்கு ஆ
இல்லை இல்லை என்னென்னு சொன்னால் நான் மெக்கானிக். அப்போ நான் சில நேரம் சாவியல் அதுகள் சுத்திகள் அதுகள் இதுகள் என்று சொல்லி சில சாமான்கள் ஏற்ற வேண்டி வரும்.
ஆ ஆ வீடியோ பா.
அப்போ அதனால் நான் கரியலை கொஞ்சம் ஹார்டாக செய்து
ஆ ஆ சரி இப்போ இருக்கா ரைவனி பாப்பா இருக்காரு. இப்படி இருக்கா உழக்கணுமா?
சாரையை அவ்வளோ கொடுத்தீங்கன்னா சரி.
ஓ காட், உண்மையில ஒரு பயங்கரமா இருக்கு. ஆஃப் பண்ணிடும்.
உண்மையில என்ன என்ன ஆமாம்.
ஸ்டாண்டில் விட்டீங்கடா சரி, பின் ஸ்டாண்ட் எடுத்து விட்டீங்கடா சரி.
ஓய் ஆ இப்போ இவர் வந்து பின்ன ஸ்டார்ட்ல இல்லைன்னா பின்னுக்கு வர மாட்டார் என்ன?
இல்லை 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 அது ஒரு சின்ன டிஃப்ரென்ஸ் செய்ய வேணும். எனக்கு டைம் இல்லை.
ஓ ஆ
இதுக்குள்ள ஒரு ஃப்ரீவில் செட்டப் ஒன்று செய்ய வேணும்.
ஆ ஆ
அது கிட்டால செய்திருவோம், டைம் இல்லை.
ஆ ஸ்டார்டில் நிற்கும் போது பின்னுக்கு வர மாட்டார், முன்னுக்கு தான் தள்ளுறேன்.
ஸோ மற்றபடி ம ம சிக்கல் இல்லை. ஸ்டார்ட்டில் வரைக்கும் பின்னுக்கு வராது.
சரி அண்ணா, சரி அண்ணா, மிக்க நன்றி அண்ணா, சந்தோஷம் உங்களை கண்டதில்.
ரைட், ஓகேண்ணா.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சைக்கிள் நான் ஓடி பார்த்தேன்னா ஓடுபடையில் எந்த பேட்டரி சைக்கிளுக்கு அதான் எனக்கு சரி, அது சு சும்மா ஓட வேணாம். ஓகே, இந்த காலையில் பற்றிய கருத்துக்களை வந்து மறக்காம கமெண்ட்டில் தெரியுங்க. அண்ணன் ஃபோன் நம்பரும் கொடுத்துருக்குறேன். ஓகே ரோலே, பாய் அண்ணா, நன்றி அண்ணா.
Right, okay, thanks.